அனைவருக்கும் வணக்கம். இந்த வார ராசி பலன்கள் பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போது வரை. mesham. mesham ராசி நேயர்கள், இந்த வாரம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த குறைகள் மாறும். ஒவ்வொரு நாளும் முன்னேற்றத்திற்கு உண்டான பாதைகளை வகுப்பீர்கள். அதே வேளையில் தெய்வ அனுகூலமும் உங்களுக்கு கிடைக்குங்க. பொருளாதாரம் பலம் இந்த வாரம் சிறப்படையும். காரிய அனுகூலமும் கிடைக்கும். உத்தியோகம் பார்ப்பவர்கள் தொடர்ந்து சற்று சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டி இருக்குங்க. உங்கள் உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கும் பண வரவும் கிடைக்குங்க. இந்த வாரம் உடன் பணிபுரிவரால் அனுசரணைகள் கிடைக்கும். உங்கள் பொறுப்புகளை தட்டி கழிக்க வேண்டாங்க. எந்த வேலையும் சிறப்பாகவே செய்து முடிப்பீர்கள். இந்த வாரம் காரிய அனுகூலம் உண்டுங்க. அதேபோல் இந்த வாரம் நண்பர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் உயரும். தெய்வ அனுகூலம் இந்த வாரம் இருக்குங்க. பொருளாதார வளர்ச்சி சிறப்படையும். நண்பர்கள் வட்டம் விரிவடையும். முன்னேற்ற பாதையில் இந்த வாரம் அடியெடுத்து வைப்பீர்கள். பணவரவுக்கு குறைவு இருக்காதுங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கான ஆர்வமும் பிறக்கும். குறைந்த முதலீட்டில் தொழில் தொடங்கலாம். அதே நேரம் சிலர் தொழில் நிமித்தமாக வெளியூர் அல்லது நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்ள வேண்டியும் இருக்கும். பெண்களுக்கு பண தேவை உண்டாகுங்க. செயல்திறன் வெளிப்படும். புதிய முயற்சிகள் அலைச்சலை கொஞ்சம் கொடுக்குங்க. இந்த வாரம் மாணவ மணிகள் தீவிர முயற்சி எடுத்து படிப்பது அவசியம். உடல் நலனை பொறுத்தவரை வயிறு உபாதைகள் வந்து மறையுங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் ஆஞ்சநேயரை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. அவரை வழிபடுவதால் மனதிற்கு நிம்மதியும் கிடைக்கும். rishabam. rishabam ராசி நேயர்கள் இந்த வாரம் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கு மத்தியில் ஓரளவு நல்ல சூழ்நிலையே இருக்குங்க. பிள்ளைகளால் இருந்து வந்த தொந்தரவுகள் நீங்கி நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இறை அருளும் தெய்வ நம்பிக்கையும் கூடுங்க. இந்த வாரம் உங்கள் திறமையில் இருந்து வந்த பின்தங்கிய நிலை இனி மாறும். தைரியமாக வீடு நடை போட்டு உங்கள் வேலைகளை செய்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெப்பம் சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் ஏற்படலாம். தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை மேலோங்குங்க. எனினும் வாழ்க்கை துணை வழியில் உள்ள உறவினர்களுடன் கருத்து பரிமாற்றங்கள் செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமாக பேசுங்கள். நீங்கள் எடுக்கும் முயற்சியில் சிறு சிறு தடைகள் வந்தாலும் உங்களுக்கு இருக்கும் சாதுரியத்தால் அதையெல்லாம் முறியெடுத்து வெற்றி பாதையில் பயணிப்பீர்கள். தொழிலில் உங்களின் பொருளாதார வலிமை கூடுங்க. அதே வேளையில் பொருட்களின் மீது கவனமும் தேவை. கொஞ்சம் இழப்புகள் ஏற்பட வாய்ப்பும் இருக்குங்க.
வாழ்க்கையில் பொன்னான வாய்ப்புகள் தேடி வரும். இந்த வாரம் வாழ்க்கை வளம் முன்னேறும். தைரியமாகவும் அதே வேளையில் தெய்வ அனுகூலத்துடனும் காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். பெண்களுக்கு எந்த ஒரு சிக்கலான பிரச்சனைகளிலும் தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக செய்யுங்கள். இந்த வாரம் மாணவ கண்மணிகளுக்கு படிப்பில் நிதானம் மற்றும் கவனமும் தேவை. இந்த வாரம் பெரியோர்களின் ஆசையும் அவர்களுக்கு கிடைக்குங்க. அதே போல குலதெய்வ கோயில்களுக்கு சென்று வருவீர்கள். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் மகாலட்சுமியை வணங்கி வர மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. மகாலட்சுமியை வணங்கி ஏழு முறை ஏதேனும் ஒரு கோவிலில் வலம் வாருங்கள். இதனால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இந்த வாரம் இருக்கும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட கிழமைகள் வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளாகும். midhunam midhunam ராசி நேயர்கள் இந்த வாரம் குடும்பத்தில் நீங்கள் செய்யும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை கொடுக்குங்க. குடும்பத்தில் முன்னேற்றமோ சுப நிகழ்ச்சிகளும் நடைபெறும். ஆனால் பண விரயமும் காரிய தாமதமும் கொஞ்சம் ஏற்படுங்க. எனினும் எந்த பிரச்சனையும் முறியடிக்கும் வல்லமை உங்களுக்கு வந்து சேரும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை தங்கு தடையின்றி கிடைக்குங்க. பிள்ளைகள் வழியில் சிறு சில கசப்பூட்டும் சம்பவங்கள் நடந்தாலும் பல நல்ல அனுகூலம் ஏற்படும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு இது சிறப்பான காலகட்டமாகும். நல்ல பெயர் கிடைக்குங்க. அதே போல அனுசரணையும் கிடைக்கும். அரசு சார்ந்த விஷயங்களில் பிரத்யேகமான சலுகைகளை இந்த வாரம் நீங்கள் பெற முடியும். ஆனாலும் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் தங்கு தடையின்றி இந்த வாரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. தொழிலில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்ல வலுவான நிலை இருக்கு. நல்ல லாபமும் கிடைக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய முயற்சிகள் ஆலோசனைகளில் ஈடுபட்டு பின்னர் செய்வது நல்லது. வரவு செலவு கணக்கை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். வாகனங்களை பிரயோகப்படுத்தும் பொழுது கவனமாக படுத்துங்கள். நெருப்பு தொடர்பான வேலையில் இருப்பவர்கள் சற்று கவனமாக இருங்கள். பெண்களுக்கு காரியங்களை செய்து முடிப்பதில் தாமதம் ஏற்படுங்க. பயணம் செல்ல நேரலாம். பணத்தை நல்ல முறையில் சேமிப்பீர்கள். இந்த வாரம் மாணவ மணிகள் சிறப்பான பலனை காணலாம். நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். மேல் படிப்பில் விரும்பிய பாடம் கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு இந்த வாரம் சாதகமாகவே இருக்குங்க. கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் முருகனை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. இந்த வாரத்தின் அதிர்ஷ்டமான கிழமைகள் வியாழன் மற்றும் சனிக்கிழமைகள். கடகம் கடகம் ராசி நேயர்கள் இந்த வாரம் சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காதுங்க.
குடும்பத்தில் சகோதர சகோதரிகள் நெருக்கம் அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடுங்க. ஆனாலும் உடன் வேலை செய்வோரின் ஆதரவால் அதனை சமாளிப்பீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நடக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே அன்பு நீடிக்கும். ஆனாலும் வீட்டில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் கொஞ்சம் தலை தூக்கக்கூடும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதால் நன்மையை பெற முடியுங்க. உறவினர் வகையிலும் கூட ஒருவருடன் மனஸ்தாபம் ஏற்படலாம். சிலருக்கு தூரத்திலிருந்து விரும்பத்தகாத செய்திகள் வரக்கூடும். தீவிர முயற்சிகளின் பேரில் சிலருக்கு சுபமான நிகழ்ச்சிகள் ஏற்படுங்க. உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். உழைப்பிற்கு ஏற்ற பிரதிபலன் கிடைக்காமல் இருந்தவர்களுக்கு தற்போதைய காலகட்டத்தில் நன்மை நடக்குங்க. இந்த வாரம் சிலருக்கு எதிர்பாராத தனலாபம் கிடைக்கும். தீவிர முயற்சிகளின் பேரில் சிலருக்கு சுபமான நிகழ்ச்சிகள் ஏற்படும். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் இந்த வாரம் இருக்குங்க. சிலர் குடும்பத்தை விட்டு பிரிய நேரிடலாம். கூட்டு வியாபாரத்தில் விட்டு கொடுத்து போவது நல்லதுங்க. எதிலும் முதலீடு செய்வதற்கு முன் குடும்ப உறுப்பினர்களுடன் ஆலோசனை செய்து கொள்ளுங்கள். இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழ்ந்திட முயற்சி செய்யுங்கள். இந்த வாரம் பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். நீண்ட தூர தகவல்கள் சாதகமானதாகவே இருக்கும். உறவினர்கள் மத்தியில் உங்கள் மதிப்பு உயரும். மாணவர்கள் இந்த வாரம் கொஞ்சம் அதிகம் சிரத்தை எடுத்து படிப்பது நல்லதுங்க. விளையாட்டை குறைத்துக் கொள்வது நல்லது. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் பெருமாளை வழிபடுவதில் மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும் வாரமாகவே அமையும். இந்த வாரத்தில் அதிர்ஷ்டமான கிழமைகள் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகள். simmam simmam ராசி நேயர்கள் இந்த வாரம் குடும்பத்தில் உறவினர்கள் வகையில் வீண் கசப்பு வரலாம். இடம் விட்டு இடம் பெயரும் சூழ்நிலையும் ஏற்படும். எனினும் தெய்வ அனுகூலத்தால் விடுபட்டு முன்னேற்றம் வந்து சேருங்க. வெளியூர் பயணங்கள் ஏற்படும். அதீத உழைப்பின் மூலமே அனைத்து நல்ல பலன்களையும் இந்த வாரம் நீங்கள் பெற முடியும். பல்வேறு முன்னேற்றங்களை பெறலாம். தடைகள் அகலும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். உத்தியோகம் பார்ப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். இந்த வாரம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை தங்கு தடையின்றி கிடைக்குங்க. உடன் பணிபுரிபவர்கள் ஆதரவுடன் இருப்பார்கள். வேலையின்றி இருப்பவர்கள் வேலை கிடைக்க பெறுவார்கள். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்குங்க. அலைச்சல்கள் இருக்கும். ஆனால் கடந்த காலத்தை விட கூடுதல் வருவாயை இந்த வாரம் நீங்கள் பெற முடியும். புதிய வியாபாரம் தொடங்குவதற்கு முன் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களிடம் ஆலோசனை செய்யுங்கள். இருப்பதை சிறப்பாக நடத்துவதற்கு முயற்சி செய்யுங்கள். அறிவை பயன்படுத்தி ஏற்றம் காணலாங்க.
பெண்கள் இந்த வாரம் உற்சாகமாகவே இருப்பார்கள். கணவர் மற்றும் அண்டை அயலாரின் அன்பும் பாசமும் கிடைக்குங்க. பிள்ளை வளர்ப்பில் பெருமை அடைவீர்கள். மாணவர்கள் தொடர்ந்து சிறப்பான நிலையில் இருப்பார்கள். நல்ல மதிப்பெண்கள் கிடைக்குங்க. பலருக்கு வெற்றி நிச்சயம். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் விநாயகரை வழிபடுதல் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் மற்றும் வெள்ளி. kanni kanni ராசி நேயர்கள் இந்த வாரம் குடும்பங்களில் இறுக்கமான சூழ்நிலைகள் இருக்கும். நல்ல முன்னேற்றங்களை பெறப் போகிறீர்கள். இந்த வாரம் எதிர்பாராத செலவுகள் இருந்தாலும் நல்ல பணப்புழக்கமும் பொருளாதார ஏற்றமும் இருக்குங்க. பிள்ளைகளால் அனுகூலம் ஏற்படும். இந்த வாரம் எந்த ஒரு பிரச்சனையும் சந்தித்து அதனை முறியடிக்கும் வல்லமை பெறலாம். தொழில் சிற்சில சாதகமற்ற பலன்கள் கொடுத்தாலும் நன்மையே நடக்கும். காரிய தடைகள் நீங்கி அனுகூலம் பிறக்குங்க. மதிப்பு மரியாதை சுமாராகவே இருக்கும். வீண் வாதங்களை தவிர்க்கவும். குடும்பத்தின் தேவைகள் சீராகும். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். ஆனாலும் வருமானத்தில் எந்த குறையும் இருக்காதுங்க. உடன் பணிபுரிவோரிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். சிலர் எதிர்பாராத இடமாற்றத்தை சந்திக்க கூடும். சொந்த தொழில் புரிவோர் சிறிது சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டி இருக்கும். ஆனாலும் உழைப்பிற்கேற்ற லாபம் கிடைக்குங்க. தொழில் நிமித்தமாக நீண்ட தூரம் பயணம் போக வேண்டியிருக்கும். எதிரிகள் வகையில் அசட்டையாக இருத்தல் கூடாதுங்க. புதிய முதலீடுகளின் போது ஆலோசனைகள் அவசியமாகிறது. பண விஷயத்தில் தொடர்ந்து அக்கறை தேவைங்க. பெண்களுக்கு எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. அடுத்தவர் கூறுவதை யோசித்து பார்த்து அதன் பிறகு அந்த காரியத்தில் ஈடுபடுவது நன்மையை கொடுக்கும். மாணவர்கள் படிப்பில் தீவிர அக்கறை எடுக்க வேண்டுங்க. பெண்கள் குடும்ப ஒற்றுமைக்காக விட்டு கொடுத்து போக வேண்டியும் இருக்கும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட கிழமை ஞாயிறு மற்றும் வியாழன் கிழமைகள். துலாம் துலாம் ராசி நேயர்கள் இந்த வாரம் மனதில் பட்டதை பளிச்சென்று சொல்வீர்கள். முன்னேற்ற பலன்கள் உண்டுங்க. இதுவரை இருந்து வந்த பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். பின்தங்கிய நிலையில் இருப்பவர்கள் முன்னேற்ற பாதையில் செல்வார்கள். தாயின் உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவைங்க. உங்களுடைய உடல்நலத்தை பொறுத்தவரை உஷ்ணம் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிகமாக உழைக்க வேண்டியும் இருக்கும். சற்று முயற்சி எடுத்தால் பதவி உயர்வு உங்களை வந்து சேருங்க. எதிர்பார்த்திருந்த பணி இடமாற்றம் உங்களை வந்து சேரும். மேல் அதிகாரிகளின் அனுசரை இருந்து வரும். தொழிலில் வியாபாரிகள் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுப்பார்கள். உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கமும் செய்வீர்கள். எதிரிகளை உதிரிகளாக்குவீர்கள். புதியதாக ஆரம்பித்த தொழிலில் ஏற்றம் உண்டாகும். இரும்பு தொடர்பான தொழிலில் அதிக வருவாய் இந்த வாரம் கிடைக்குங்க. கூட்டாளிகளுக்கு இடையே ஒற்றுமை பலம் ஏற்படும்.
பெண்களுக்கு எந்த ஒரு வேலையில் ஈடுபட்டாலும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. அடுத்தவரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைப்பதை தவிர்ப்பது நல்லது. இந்த வாரம் மாணவ மாணவிகள் சிரத்தை எடுத்து படிப்பார்கள். ஆனாலும் உங்கள் முயற்சிக்கு தகுந்த பலன்கள் வந்தே தீரும். வழக்கு விவகாரங்களில் மேலும் தள்ளி போகுங்க. இந்த வாரம் சிறப்பு வாய்ந்த வாரமாகவே அமையும். இந்த வாரம் நீங்கள் சிவன் கோவிலுக்கு சென்று வர அனைத்து விதமான நன்மைகளையும் பெற முடியும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட கிழமைகள் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகள். viruchigam. viruchigam ராசி நேயர்கள் இந்த வாரம் குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன குழப்பங்கள் மறைந்து நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். கொள்கை பிடிப்பில் தளர்ச்சி ஏற்படுங்க. எந்த வேலையிலும் உங்கள் தனித்தன்மை வெளிப்படும். தடைகளை முறியடித்து காரிய வெற்றியை பெறலாம். சொத்து சம்பந்தப்பட்ட இனங்களில் இருந்து வந்த சுணக்க நிலைகள் சற்று முன்னேற்றத்தை கொடுக்குங்க. மருத்துவம் சார்ந்த செலவுகள் காத்திருக்கிறது. ஆகையால் கொஞ்சம் கவனத்துடன் இருங்கள். எனவே உணவு கட்டுப்பாடு மிகவும் அவசியங்க. வாழ்க்கை துணை வழியில் மிகுந்த அனுகூலங்கள் கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். அதே நேரம் சில புதிய வியாபார யுக்திகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டியும் இருக்கும். தீவிர முயற்சிகளினாலேயே அரசு சார்ந்த காரியங்கள் நடைபெறுங்க. உத்தியோகம் பார்ப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். உங்களுடைய கோரிக்கைகளை மேல் அதிகாரிகள் ஏற்று நடப்பார்கள். விரும்பிய இடத்திற்கு பணி இடமாற்றுதல் கிடைக்கும். பணத்தை விட அறிவை மூலதனமாக வைத்து செய்யப்படும் பெண்களுக்கு முன்னேற்றங்களை தரும் வாரமாகவே இந்த வாரம் இருக்குங்க. kanni பெண்களுக்கு திருமணம் கைகூடும். ஆனால் வீண் அலைச்சலும் இருக்கும். இந்த வாரம் மாணவ கண்மணிகளுக்கு கல்வியில் புதிய உற்சாகமும் நம்பிக்கையும் கிடைக்குங்க. நல்ல மதிப்பெண்களும் கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் முருகரை வழிபடுவதில் மிகவும் உகந்ததாகவே இருக்குங்க. இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட கிழமைகள் செவ்வாய் மற்றும் வியாழன் கிழமைகள். thanushu. thanushu ராசி நேயர்கள் இந்த வாரம் குறிக்கோளோடு செயல்பட்டு வெற்றியை காண்பீர்கள். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு மத்தியில் ஓரளவு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. எனினும் வீண் கலகமும் அலைச்சலும் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். இந்த வாரம் காரிய அனுகூலம், நல்ல சுகமும் பொருளாதார மேம்பாடும் ஏற்படும். நன்மைகள் கிடைக்குங்க. மதிப்பும் மரியாதையும் கூடி செல்வாக்கு அதிகரிக்கும். முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் வரலாம். உங்களை பற்றி உங்கள் குடும்பத்தார் புரிந்து கொண்டு அனுசரணையாகவே இந்த வாரம் நடந்து கொள்வார்கள். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுங்க. கோரிக்கைகள் ஒப்பந்தங்கள் நிறைவேறும். உடன் பணி செய்வோர் மேல் அதிகாரிகள் ஆகியோரிடம் மிகுந்த நல்ல பெயர் ஏற்படும். சம்பள உயர்வு கிடைக்குங்க. சிலருக்கு பதவி உயர்வும் கிடைக்கும். சக ஊழியர்கள் இந்த வாரம் உங்களுக்கு உதவிகரமாகவே இருப்பார்கள். சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு இந்த வாரம் பின்னர் சரியாகும். உங்களை பற்றி உங்கள் குடும்பத்தார் புரிந்து கொண்டு அனுசரணையாகவே இருப்பார்கள். வேலை இல்லாமல் தவித்தவர்களுக்கு தகுந்த சம்பளத்துடன் சிறந்த வேலையும் இந்த வாரம் கிடைக்குங்க.
தொழில் செய்வோருக்கு கடந்த காலத்தை விட வளர்ச்சி விகிதம் அதிகரிக்கும். லாபம் கூடும். புதிய தொழிலால் அனுகூலம் ஏற்படும். எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவுகள் நீங்குங்க. அதே நேரம் நீங்கள் தொழிலில் அதிக அக்கறை காட்ட வேண்டியிருக்கும். தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற காலமாகவும் இருக்கும். பணத்தை விட அதிக உழைப்பின் மூலம் செய்யும் தொழில் அதிக வருவாயை கொடுக்குங்க. பெண்களுக்கு இழுபறியாக இருந்த சில காரியங்கள் நன்றாகவே நடந்து முடியும். கையிருப்பு கூடுங்க. ஆன்மீக பயணங்கள் செல்ல நேரிடும். இந்த வாரம் மாணவ கண்மணிகளுக்கு அனுகூலமான போக்கே காணப்படும். நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். நல்ல பெயரை எடுப்பீர்கள். இந்த வாரம் சிறப்பான வாரமாகவே மாணவர்களுக்கு அமையுங்க. இந்த வாரம் ஓரளவு முன்னேற்றம் காணும் வாரமாகவே இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைகளில் வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் மற்றும் வியாழன் கிழமைகள். magaram. magaram ராசி நேயர்கள் இந்த வாரம் அனைத்து வேலைகளிலும் அனுசரித்து போகும் நேரமாகவே இருக்குங்க. குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு பண புழக்கங்கள் அதிகரிக்கும். தேவைகள் பூர்த்தியாகுங்க. இந்த வாரம் மதிப்பும் மரியாதையும் சிறப்பாகவே இருக்கும். உங்கள் சொல்லுக்கு பிறர் மரியாதையும் கொடுப்பார்கள். வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இந்த வாரம் குடும்ப பிரச்சனைகள் கட்டுக்குள் அடங்கியே இருக்குங்க. சுப நிகழ்ச்சிகளுக்கு இப்பொழுது நீங்கள் திட்டமிடலாம். உத்தியோகம் பார்ப்பவர்கள் நல்ல வளர்ச்சியை காணலாம். உங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வும் கிடைக்குங்க. சிலர் அதிகார அந்தஸ்திற்கு உயர்த்தப்படுவீர்கள். சம்பள உயர்வு எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்குங்க. உங்கள் ஆற்றல் மேம்படும். விரும்பிய இடமாற்றமும் கிடைக்கும். தொழில் புரிவோருக்கு இருந்து வந்த மந்த நிலை மாறும். அலைச்சலும் வேலை பளுவும் ஓரளவு இருக்கத்தாங்க செய்யும். அதே வேளையில நீங்க சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பதைப் போல சிறப்பாகவே இருக்குங்க. நல்ல வருமானத்தையும் காண்பீர்கள். படிப்படியாக லாபம் அதிகரித்து கொண்டேதாங்க இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வேலைகளுக்கு அரசாங்க அனுகூலம் இந்த வாரம் கிடைக்குங்க. பெண்களுக்கு அக்கம் பக்கத்தினருடன் இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்குங்க. சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். பணவரவு திருப்திகரமாகவே இருக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறப்பான முன்னேற்றத்தை அடையலாம். கடந்த சில மாதங்களாக இருந்து வந்த மந்த நிலை அடியோடு இந்த வாரம் மாறும். சிலருக்கு வெளிநாடு சென்று படிப்பதற்கு உண்டான காரியங்களை இப்பொழுதே தொடங்கலாம். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் பெருமாளை வழிபடுவதில் மனதிற்கு நிம்மதி கிடைக்குங்க. இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட கிழமைகள் புதன் மற்றும் வெள்ளிக்கிழமை ஆகும். kumbam. kumbam ராசி நேயர்கள் இந்த வாரம் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவுங்க. பொருளாதார பலம் சீராகவே இருக்கும். அதே வேளையில் செலவும் அதிகரிக்கலாம்.
உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் வரலாம். அவர்கள் கையில் சற்று ஓங்கியே இருக்கும். மனதில் நிம்மதியும் ஆனந்தமும் ஏற்படும். பிள்ளைகளால் பெருமை காணலாம். இந்த வாரம் உத்தியோகஸ்தர்களுக்கு அதிக வேலை பளுவை சுமந்தாலும் அனைத்தையும் சுலபமாகவே செய்வீர்கள். கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கும். கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறுங்க. சக ஊழியர்கள் உதவிகள் செய்து அனுசரணையாகவே இருப்பார்கள். உங்களிடம் கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்புகளை நீங்கள் திறமையாகவே செய்வீர்கள். தொழில் புரியும் வியாபாரிகளுக்கு உங்களுடைய வியாபாரம் சீராகவே நடக்கும். இந்த வாரத்தில் அதிக உழைப்பை செலுத்தியவர்களுக்கு அதற்கேற்ற பலன்கள் கிடைக்குங்க. உங்களிடம் கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்புகளை நீங்களே திறமையாக செய்வீர்கள். தொழில் புரியும் வியாபாரிகளுக்கு உங்களுடைய வியாபாரம் சீராகவே நடக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாகவே இருப்பார்கள். முதலீடுகளை திருப்பி எடுப்பதோடு மட்டுமல்லாமல் லாபத்தையும் பெறுவீர்கள். வாடிக்கையாளர்கள் அதிகமாகவே வருவார்கள். கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்குள் இருந்த சுணக்க நிலைகள் மாறுங்க. வரவு செலவு கணக்கில் இருந்து வந்த சந்தேகங்கள் நீங்கும். பெண்களுக்கு மறைமுகமாக உங்களை குறை சொல்லியவர்கள் தாங்கள் தவறை உணர்வார்கள். காரிய அனுகூலத்தால் மன மகிழ்ச்சி ஏற்படுங்க. இந்த வாரம் மாணவ மாணவிகளுக்கு சிறப்பான வாரமே என்று சொல்லலாம். மாணவர்கள் பாடங்களில் கவனத்தை செலுத்தி வெற்றிகளை பெறுவார்கள். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் அம்மன் கோவிலுக்கு சென்று வாருங்கள். மன நிம்மதியுடன் இருப்பீர்கள். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் மற்றும் வியாழன் கிழமைகள் ஆகும். மீனம் மீனம் ராசி நேயர்கள், இந்த வாரம் நல்ல பொருளாதாரமும் மேன்மையும் ஏற்படும். நன்மைகள் அதிகம் கிடைக்குங்க. பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றிகரமாகவே முடியும். மதிப்பும் மரியாதையும் சிறப்படையும். செல்வாக்கு ஓங்குங்க. குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும். தம்பதிகளுக்கு இடையே அன்பு மேலோங்கும். வாழ்க்கை துணை வழியில் அவ்வப்போது ஏற்பட்ட கருத்து வேறுபாடு மோதல்கள் அடியோடு இந்த வாரம் மறையுங்க. பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். உத்தியோகம் பார்ப்பவர்கள் உன்னத நிலையை அடையக்கூடும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை இருக்குங்க. மேல் அதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கும். சக ஊழியர்களின் உதவிகளும் கிடைக்குங்க. சிலர் மேல் அதிகாரி அந்தஸ்துக்கு உயர்த்தப்படுவார்கள். வேலையின்றி இருப்பவர்கள் மிகுந்த முயற்சிக்கு பின் வேலை பெறுவார்கள். வேலை நிமித்தமாக வெளியூர் சென்றவர்கள் மீண்டும் குடும்பத்திடம் ஒன்று சேர்வார்கள். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வேலைகளை இப்பொழுது ஆரம்பிக்கலாம். தொழில் நிமித்தமாக சிலர் தூரதேச பயணத்தை மேற்கொள்ள வேண்டியும் இருக்கும். இந்த வேளையில் யாரிடமும் சற்று கவனமுடன் பார்த்து பழக வேண்டியது அவசியம். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு குறைந்த முதலீட்டில் தொழில் தொடங்க சரியான தருணமுங்க. இந்த வாரம் பெண்களுக்கு அதிர்ஷ்டமான வாரமே என்று சொல்லலாம். பெண்களுக்கு கொஞ்சம் வீண் செலவு ஏற்படுங்க. எதிர்பாராத இடமாற்றமும் ஏற்படும். தேவையற்ற குற்றச்சாட்டுக்கு ஆளாகக்கூடும். எனவே எதிலும் மிகவும் கவனத்துடன் ஈடுபடுவது நல்லது.
இந்த வாரம் மாணவர்கள் நல்ல நிலைக்கு உயர்த்தப்படுவீர்கள். மேல் படிப்பில் விரும்பிய பாடம் கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் சிவனுக்கு வில்வ இலையில் அர்ச்சனை செய்து வாருங்கள். அனைத்து விதமான நன்மைகளையும் பெற முடியுங்க. இந்த வாரத்தின் அதிர்ஷ்டமான கிழமைகள் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகள் ஆகும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் pugazh media-வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.